தேர்தல் கால வேலைகள், பொங்கல் மழை வந்துச்சு நடுவில், இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து இன்றைக்கு தள்ளி போயிட்டு இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக எனக்கு முன்னால் பேசிய அனைவருமே அண்ணனுடைய அன்பார்ந்த நம்முடைய குன்றத்தூர் வடக்கொன்றிய திமுக மற்றும் மௌலிவாக்கம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் விழா மற்றும் நம்முடைய மௌலிவாக்கம் ஊராட்சி சேர்ந்த மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். அக்கா வனிதா ராமகிருஷ்ணன் அவர்களே, முன்னே தம்பி சார்லஸ் அவர்களே, தம்பி விமலேஷ் அவர்களே, குபேந்தர் ராஜா அவர்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் விசேட உதவிகள் எல்லாம் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் எல்லாம் வழங்க வருகை தந்திருக்கல. என்னை நம்முடைய நலத்திட்ட உதவிகளை வழங்கி மகிழ்விக்க நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாமோ அன்பர். அவளை யாருக்குமே சொல்லலண்ணா.
மேடம் இங்க பாருங்க.
ஆமா, சரி, அப்படியே கீழே இருக்கிறீங்க. வா வா வா, சீக்கிரம் வந்துருமா. அடுத்தது அவங்களுக்கு LED TV அவங்களுக்கு பரிசா வழங்கப்படுது. வாமா அனிதா, வா வா.
அங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கனகவல்லி ஃபுட் பீரோ, மர பீரோ, வாங்க வாங்க. அப்படியே தூக்கி கொடுத்துருப்பாரு. 7 சங்கீதா பஜனை கலைவாணி ரெடியா இருமா. பொன்னியம்மன் கோயில் தெரு கலைவாணி. 8 கம்ப்யூட்டர் டேபிள் கீர்த்தி வாமா. 9 கிரைண்டர் வா வா. கங்கையம்மன் கோயில் தெரு 10வது பிரைஸ் மோனிகா, சத்யநாராயணபுரம் மோனிகா. மிக்சி 11.
டர்ன் பண்ணிக்கோங்க, டர்ன் பண்ணிக்கோங்க.
12 ஓவன். அடுத்தது ஈவா ராஜராஜ், அதுவும் டவர் ஃபேன் தான். சரி,
கேமரா பாருங்க.
சரஸ்வதி மனோகரன் அவர்களே, ஒன்றிய கழக நிர்வாகிகள் அண்ணன் பொன்ஜீவழகன் அவர்களே, அண்ணன் சாரதி பெரியநாயகம் அவர்களே, தம்பி சுலைமான் சையத் அவர்களே, ஒன்றிய இளைஞர் நிர்வாகிகள் ஜனார்த்தன் அவர்களே, தம்பி நவீன்.
தம்பி வந்தே மாதரம் இங்கே உரையாற்றுகிற போது சொன்னதை போல இது பொங்கலுக்காக நடத்த வேண்டிய விழா. எங்களுக்கு இருக்கிற வேலை பளுவின் காரணமாக கொஞ்சம் நாள் தள்ளி போச்சு. இடையில ஒரு 3-4 நாள் மழை வந்தது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 1ஆம் தேதி தான் நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழா. 1ஆம் தேதி மார்ச் 1 தான் தலைவருடைய பிறந்தநாள். இப்போ எப்படியும் எலெக்ஷன் 28ஆம் தேதி 27ஆம் தேதி அறிவிச்சிருவாங்க. அதனால நம்ம தோழர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, 1ஆம் தேதிக்கு அப்புறம் பிறந்தநாள் விழா கொண்டாடி இப்போ இந்த பரிசெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால முன்கூட்டியே தலைவர் பிறந்தநாள் விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த விழாவை நம்முடைய தோழர்கள்லாம் இன்றைக்கு பல பகுதிகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், இன்னைக்கு இந்தியாவில் மாநிலங்களில் பல மாநிலங்களில் பல்வேறு மாநில கட்சிகள் தேசிய கட்சிகள் இருந்தாலும் அதுல இருக்கிற தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்த தலைவராக இருப்பாங்க. ஆமா, நம்ம தலைவர் மட்டும்தான் இன்னைக்கு 73 வயசு அவருக்கு. இந்த 73 வயதுல 60 ஆண்டுகள் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காராக இருக்கிற ஒரே தலைவர் இந்தியாவிலேயே நம்ம தலைவரை தவிர நீங்க யாரும் அடையாளம் கட்ட முடியாது. சாதாரணமா இல்ல, படிப்படியாக வளர்ந்தவர், திடீர்னு வந்துட்டு வரல. தன்னுடைய உழைப்பால், தியாகத்தால், திறமையால் தானாக உருவெடுத்து இன்றைக்கு பல்வேறு படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இயக்கத்தினுடைய தலைவராக, இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் திடீர்னு வந்தவர் இல்ல, உழைப்பால் உயர்ந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் சொன்னா 20 மணி நேரம் நாட்டு மக்களின் நல்வாழ்வே எனது லட்சியம் என்று இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு அற்புத தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நீங்க பாப்பீங்க டிவில எல்லாம், இன்னைக்கு சென்னையில இருப்பார் காலையில, மறுநாள் மதுரையில இருப்பாரு, மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருப்பாரு, மறுநாள் சாயங்காலம் சென்னையில இருப்பாரு. ஆக இந்த 73 வயதிலும் இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைக்கு வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தையும் வழிநடத்திட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் அந்த தலைவரை நான் வாழ்த்துகிறேன். 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு. 1,14,00,000 குடும்பத்துக்கு பணம் கொடுத்துட்டாரு, 1000 ரூபாய். நாங்க ஊருக்கு வருகிற போது நம்ம அக்கா தங்கச்சிங்கெல்லாம், அண்ணா பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்துச்சுன்னா 1000 ரூபாய், எனக்கு வரலண்ணே. உடனே கொஞ்சம் தொலை போனோடனே, ஏம்பா என் வீட்டு மெத்த மேல இருக்கிறவங்களுக்கு வந்துச்சுப்பா, எனக்கு வரவே இல்லைப்பா.
இதை நாங்க இது இந்த ஊர்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் நாங்க எங்கெல்லாம் போகிற போது தொடர்ந்து நம்முடைய சகோதரிகள் வைத்த வேண்டுகோள் இதுதான். தலைவர்கிட்ட போய் நாங்க சொன்னோம், தலைவரை 1,14,00,000 குடும்பங்களுக்கு பணம் கொடுத்துட்டீங்க, இன்னொரு 8% 10% அதை கூட நீங்க முழுமையா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நாங்க தொகுதிக்கு உள்ள போகும்போது கம்பீரமா போய் வருவோம்னு சொன்னோம். சரி பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்தினார். ஞாபகம் இருக்குதா? அதுல யார் யாரெல்லாம் பட்டா வேணுன்றவங்க, இந்த 1000 ரூபாய் வராதவங்க, மாற்றுத்திறனாளிக, முதியோர் உதவித்தொகை வேணுன்றவங்க, விதவை தொகை வேணுன்றவங்களாம் மனு கொடுன்னு சொல்லி சொன்னாரு. எல்லாம் மனு கொடுத்தீங்க. ரெண்டாவது கட்டமா 17.5 லட்சம் பேர் கொடுத்தாரு. ஏற்கனவே 1,14,00,000 பேர். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,31,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இப்ப இதுல கூட 1-2 விட்டு போயிருது தெரியுமா உங்களுக்கு? யாரு 1000 ரூபாய் வராதவங்க மட்டும் கை தூக்குங்க. ஆமா, மாமியார் கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஒருத்தர் 2 பேர் கொடுப்பாங்களா? ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் தான் கொடுப்பாங்க. வராதவங்க மட்டும் கரெக்டா கை தூக்கு. இந்த பாருங்க, 2000 1500 பேர் மேல வந்துருக்கிறீங்க. நீங்க பெரிய திரும்பி பாருங்க, ஒரு 50 பேருக்கு தான் வரல, 50 பேர் 60 பேர் இருக்கிறாங்க. இப்ப நான் சொல்றேன், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவங்க நம்ம வந்தே மாதரம்லாம் யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் வரலையோ லிஸ்டடு அதை ஆன்லைன்ல பதிவு பண்ணுங்க. தேர்தலுக்கு முன்பாகவே அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் சொன்னா செய்வோம், மற்றவங்கள மாதிரி சொல்லிட்டு போறாள் நாங்கள் கிடையாது. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவங்களாம் வேகமா தேர்தல் அறிக்கைலாம் விட்டுருந்துக்கிறாங்க, பாத்தீங்களா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அதிமுக தலைவர். இது நம்ம கட்சி கூட்டம், அதனால நான் பேசுறேன். இன்னைக்கு தேர்தலுக்கு டிவிடிவா கொடுக்குறாரு. ஒரு நாளைக்கு 2 அறிக்கை 3 அறிக்கைன்னு கொடுத்துக்கிறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இனி வந்து ஆண்களுக்கும் இலவச பேருந்துல பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கெல்லாம் இனிமேல் 2000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொன்னாரு. நம்ம தலைவர் 1000 ரூபாய் அறிவிக்கும் போது இவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்த முடியாது, ஏமாத்துறாரு, இந்த திட்டத்தையே செயல்படுத்த முடியாதுன்னு சொன்ன பெரிய மனுஷன் தான் அவர். உண்டா இல்லையா? நானா கேட்க, இப்ப வீடுலாம் கட்டி தர போறாராம். 10 வருஷமா யார் நீ தானே ஆட்சியில் இருந்த, கட்டி கொடுக்க வேண்டியதானே? ஏன் 10 வருஷமா நீ தானே இருந்த, அப்ப 2000 ரூபாய் இலவச பஸ் பாஸ் கொடுக்க வேண்டியதானே? 60 வயது இருந்த நிறைந்திருக்கணும்னா இலவச பஸ் பாஸ் சொன்னீங்களே உங்க ஆட்சியில, யாருன்னா பஸ் பாஸ் கொடுத்தீங்களா? யார் தரத்தை தெரிஞ்சுக்கணும் நீங்களாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எவ்வளவு திட்டங்கள் இன்னைக்கு நம்ம சேர்ந்து இருக்கிறோம். இப்ப பெரியவங்க இருக்கிறாங்க, வயசானவங்க, ரேஷன் கடைக்கு போறீங்க, கைரேகை விழலன்னு சொல்லி வாரம் கட்டிடுறான் நம்ம ஆளுங்களை. உண்டா இல்லையா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வீட்டுல சும்மா தானே இருக்குது இது பெருசு, நீ போய் அரிசி பருப்பு வாங்கினா ரேஷன் கடைக்கு அனுப்பிச்சிடும். எல்லாரும் சொல்ல, சிலரை சொல்றேன், இதுக்கு பாவம் போய் கைரேகை விழாது, என்னைக்கே கைரேகை விழாது. கைரேகை விழணும்னா ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவன் ஓரம் கட்டிடுவான். கைரேகை விழுற ஆளுங்கெல்லாம் முதல்ல அரிசி பருப்பு கொடுத்து அனுப்பிச்சிடுவான். இதுக்கு அங்க சேர்ந்துன்னு இது என்ன ஆச்சு, இது நம்மளை இப்படிலாம் அலைக்கழிக்க வைக்கிறாங்கன்னு ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்க திட்டாது, நம்ம ஆட்சிக்கு வர சொல்லிட்டு இருக்கோம். இதை நாங்கள் தலைவர்கிட்ட சொன்னோம். இந்த பெரியவங்களாம் ரேஷன் கடைக்கு போனா கைரேகை போல அவங்க பொருள் வாங்க முடியலன்னு அப்படின்னு சொன்னோம். தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? அதான் தலைவர், நம்ம தலைவர் அதிகாரிகளை கூப்பிட்டு ஆய்வு பண்ணி 65 வயது இருக்கிற பெரியவங்களாம் இனிமேல் ரேஷன் கடைக்கே போக தேவையில்லை. மாசம் ரெண்டாவது சனிக்கிழமை ரேஷன் கடையில் வேலை பார்க்கறவன் அரிசி பருப்புலாம் எடுத்து போய் நேரா அவங்க வீட்லயே கொடுக்கணும்னு உத்தரவு போட்ட தலைவர் நம்முடைய தலைவர். நீங்க 40 லட்சம் குடும்பங்களுக்கு அந்த வீட்டுக்கே கொண்டு போய் பொருளை தருகிற ஆட்சி நம்ம ஆட்சி. நான் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். இப்ப வர இருக்கிற தலைவர்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வர தேர்தலை பத்தி சிந்தித்து திட்டம் போடுவாங்க, நம்ம ஓட்டு கொஞ்சம் அதிகமா வாங்கலான்னு. நம்ம தலைவர் தெரியுங்களா? எதிர்கால தலைமுறையை பற்றி சிந்தித்து திட்டம் போடுகிற தலைவர் நம்ம தலைவர். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து உங்களுக்கு தான் முக்கியமான சொல்றேன் செய்தி. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் அதிகமாகி போச்சு. ஆய்விலே சொல்லிட்டான், இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெண்களுக்கு முக்கியமா அது எல்லாரையும் பாதிக்குது, இதெல்லாம் நிறைய பேர் பாதிச்சு இறந்து போயிடுறாங்கன்னு சொல்லி ஒரு கணக்கு சொன்னாங்க. இந்தியாவில் வேற எந்த முதலமைச்சருக்கும் அந்த எண்ணம் வரல. நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, மருத்துவர்கள் அதிகாரிகளை கூப்பிட்டு இதை தடுப்பதற்கு என்ன வழின்னு ஆய்வு பண்ணார். மருத்துவர்கள் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த 14 வயசு இருக்கிற பெண்கள் இருக்காங்களா, மாணவர்கள் பெண்கள், இந்த 14 வயசு இருக்கிற பெண்களுக்கு முன்கூட்டியே தடுப்பு ஊசி போட்டுட்டா அவங்க உயிரோடு இருக்கிற வரையிலும் அந்த நோயே வராதுன்னு ஆய்வுல அறிக்கை கொடுத்தாங்க. தலைவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? போன நிதிநிலை அறிக்கையில சட்டமன்றத்துல, நீ தமிழ்நாட்டுல 14 வயசு இருக்கிற பெண்கள் எவ்வளவு பேர் கணக்கெடுத்தாரு? 3,60,000 பேர் இருக்கிறாங்க கணக்கு சொன்னாங்க. இந்த 3,60,000 பேருக்கும் தடுப்பூசி போடணும்னு சொல்லி போன வாரம் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் நம்ம தொகுதியில தான் அதை ஆரம்பிச்சாரு. இப்ப 4 மாவட்டத்தில் ஆரம்பிச்சாச்சு. படிப்படியா படிப்படியா தமிழ்நாடு முழுவதும் அந்த 14 வயசு இருக்கிற அந்த இளம் பெண்களுக்கு தடுப்பூசி போட்டு அந்த நோயிலிருந்து பாதுகாக்க இருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இப்ப 14 வயசு இருக்கிற நாளைக்கு ஓட்டு போட போறாங்க. அவங்க 5 வருஷம் பொறுத்து தான் ஓட்டு போட போறாங்க. ஆக நம்ம நாட்டில் இருக்கிற அந்த பெண்களை அந்த நோயிலிருந்து பாதுகாத்திட வேண்டும் என்று முன்கூட்டி அந்த ஊசி விலை எவ்வளவு தெரியுங்களா? அந்த ஊசி விலை வெளியே போனீங்கன்னா 8000 ரூபாய். அதை இலவசமா போடுற அரசு திமுக அரசு. நாம வச்சுக்க.